வாழ்க வளமுடன் இப்ப நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள் நட்சத்திர பலன்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களில் பிறந்திருப்பார்கள் ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள் அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும் இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கப் போகுது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்கப் போகிறது எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம் வணக்கம் வாழ்க வளமுடன் மிருக நட்சத்திரம் மிருக நட்சத்திரம் யாருடையதுன்னா செவ்வாய் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் மிருகசிரிஷம் இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிருகசிறுஷன் நட்சத்திரம் உடையவர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எப்போவுமே அசைவத்தை தவிர்ப்பது நல்லது இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இனிப்புக்கு பதில் கொஞ்சம் கசப்பை சேர்த்துக்கும் போது இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்குங்க திட்டமிட்ட காரியங்களை எளிதில் முடிக்கக்கூடியவர்கள் யாருன்னா இந்த மிருகசிரிஷன் நட்சத்திரக்காரர்கள் தன்னம்பிக்கையும் சுய கௌரவத்திற்காகவும் எதையும் செய்பவர்கள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடாப்பிடியாக இருப்பாங்க தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் எதை செய்தாலும் அதில் வந்து ஃபினிஷிங் வந்து குட்டாக இருக்கும் அதே போராட்ட குணம் மிக்கதாக இருந்தாலும் அதில் நியாயமாகவும் இருக்கும் இவர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்பேற்பட்ட பலன் தரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா முழு வெற்றிக்குரிய மாதமாக தான் இருக்குது இவர்களுக்கு முழு வெற்றி தரக்கூடிய மாதம் கல்வியில் நல்ல ஒரு வெற்றியையும் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு பெறுவதற்கும் நீட் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அதுலேயும் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பும் கூட உண்டு வீடு கட்டக்கூடிய அமைப்பு பூமி அமையக்கூடிய அமைப்பு திருமணம் இது வரைக்கும் தடை தாமதம் இருந்தால் அந்த திருமணத்திற்குரிய அஸ்திவாரம் சுபகாரியங்களுடைய இவர்களுக்கெல்லாம் பார்த்தினா இவர்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா சுபகாரியம் என்பது சுப விரயத்தையும் கொடுக்கும் அதில் வந்து நல்ல தான் இவர்களை பொறுத்த வரைக்கும் அதே போல் மருத்துவம் ப குழந்தைக்காக மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் குழந்தை பிறப்புக்காக மருத்துவரை அணுகலாம் அது சக்ஸஸ் கொடுக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிருக சிருஷ நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக முருக வழிபாடும் அம்மன் வழிபாடும் எப்பவுமே கையில் எடுத்துக்கிட்டாலே போதும் உங்களுக்கு பிடிச்சமான எதாச்சும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடும் முருகர் வழிபாடும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே வாழ்வில் எல்லா வளமும் பெறுவீர்கள் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்